காட்டில் நிம்மியின் சாகசத்திற்கு வரவேற்கிறோம். இயற்கையின் அற்புதங்களைக் கண்டறியும் நம் துணிச்சலான சிறுமி நிம்மியுடன் இணைவோம். அவள் வீட்டு முற்றத்தில் நிம்மி கதை சொல்பவர். ஒரு நாள் சூரிய ஒளியில் நிம்மி தன் வீட்டு முற்றத்தில் விளையாடிக் கொண்டிருந்தாள். அவள் ஆராய்வதை விரும்பினாள். நிம்மி உற்சாகமாக, எங்கள் வீட்டிற்கு பின்னால் உள்ள பெரிய காட்டில் என்ன இருக்கிறது என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. காட்டுக்குள் நுழைகிறது. ஆர்வத்தின் தீப்பொறியுடன் நிம்மி காட்டுக்குள் செல்ல முடிவு செய்தார். ஆஹா! எல்லா உயரமான மரங்களையும் பாருங்கள். அவள் ஆழமாக நடந்தபோது, அழகான பூக்கள் மற்றும் வண்ண வண்ண வண்ணத்துப் பூச்சிகள் தன்னைச் சுற்றி படபடப்பதை அவள் கவனித்தாள். ஒரு நட்பு அணில் சந்திப்பு. திடீரென்று ஒரு சிறிய அணில் தோன்றியது. அணில் மகிழ்ச்சியுடன், வணக்கம் நிம்மி. நான் சாமி அணில். உங்களை இங்கு அழைத்து வருவது எது? நிம்மி, ஹாய் சாமி. காடு என்ன சாகசங்களைச் செய்கிறது என்பதை பார்க்க விரும்பினேன். ஒன்றாக ஆராய்கிறது. சாமி நிம்மியை சுற்றி காட்ட முன்வந்தார். அவர்கள் மரங்களில் ஏறினார்கள். நிம்மி ஒரு சிறிய ஓடையின் மேல் கூட குதிக்க முயன்றாள். நிம்மி சிரிப்பு, ஐயோ! இது மிகவும் வேடிக்கையாக உள்ளது. மறைக்கப்பட்ட புதையலை கண்டறிதல். ஆய்வு செய்யும் போது, சில இலைகளுக்கு அடியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பளபளக்கும் பொக்கிஷப் பெட்டியில் அவர்கள் தடுமாறினர். நிம்மி வியப்புடன், ஆஹா! உள்ளே என்ன இருக்கிறது? உள்ளே பளபளப்பான கற்கள், வண்ணமயமான இறகுகள். நட்புதான் உண்மையான பொக்கிஷம் என்று எழுதப்பட்ட குறிப்பும் கிடைத்தது. விடைபெறுகிறேன். சூரியன் மறையத் தொடங்கியதும், வீட்டிற்குச் செல்லும் நேரம் நிம்மிக்கு தெரிந்தது. நிம்மி, சாகசத்திற்கு நன்றி சாமி. அணில், எப்பொழுது வேண்டுமானாலும் திரும்பி வா நிம்மி. காடு எப்போதும் உங்களை வரவேற்கும். நிம்மி மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் புதிய நினைவுகளோடும் வீடு திரும்பினாள். நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு சாகசமும் அற்புதமான நட்புக்கு வழிவகுக்கும். நிம்மியின் சாகசத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த முறை வரை தொடர்ந்து ஆராயுங்கள்.